ஆனந்த வணக்கம் திருச்சி அன்பர்களே, நண்பர்களே. வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பத்தாம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்வில் அபரிதமாக வெல்லக்கூடிய தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. ஒரே ஒரு நாள் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பிரச்சனையையும் தடையையும் தீர்க்க முடியும். ஆம், உங்க மேது நம்பிக்கை இருக்குன்னா நான் தரக்கூடிய இந்த பயிற்சியை வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கத்துக்கணும். ஒரே நாள்ல இந்த பயிற்சி உங்க வாழ்க்கையில மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அன்றைய நாள்ல நான் பல்வேறு விதமான பண சூட்சமங்களையும் பல்வேறு விதமான நமக்கு ஏன் பிரச்சனை வருது, பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தந்து குபேர ஹீலிங் செய்து மணி ஹீலிங் செய்து குபேர தீட்சை தருவேன். அதற்கப்புறம் நான் தரக்கூடிய பத்து விஷயத்தை நீங்க நூறு நாள் செயல்படுத்தினாவே எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். உங்க வாழ்க்கையை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செல்வ செழிப்பான ஆண்டாக உருவாக்கணும்னு உங்களுக்கு எண்ணங்கள் இருந்துச்சுன்னா கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் என்னை சந்தியுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் இந்த பயிற்சி பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தும். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.